நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றில் அடுத்து காதிலே ஒலிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர், அதற்கு குரலும் கொடுத்தவர் கவிஞர் கவிதாயினி கஜி அவர்கள். அம்மா மகள் பாசத்தை பற்றி கொட்டி தீர்த்திருக்கின்றார் அந்த கவிதையில். அது கேட்கின்ற போது உண்மையிலேயே கவலையாக இருந்தது அந்த கவிதை. அற்புதமான ஒரு கவிதை. என்னோடு நீங்களும் சேர்ந்து இப்போது அவரின் குரலிலே கேட்போம். இதோ கவிதை ஆரம்பமாகின்றது.
தாய்க்கொரு மடல். அம்மா, நான் உன் பிள்ளை, அள்ளி அணைத்திட்டாய். அம்மா, நான் உன் பிள்ளை, அள்ளி அணைத்திட்டாய். முத்தங்கள் கோடி தந்தாய், முத்தங்கள் கோடி தந்தாய். கொஞ்சும் தமிழ் நான் உச்சரிக்கும் வேளையிலே, கொஞ்சும் தமிழ் நான் உச்சரிக்கும் வேளையிலே கொஞ்சிக் குலாவி மகிழ்ந்திருந்தாய். அடியெடுத்து வைத்து நான் நடைபயின்ற போதும், அடியெடுத்து வைத்து நான் நடைபயின்ற போதும், பூமித்தாயை முத்தமிட்டு விம்மினான் அழுத போதும், பூமித்தாயை முத்தமிட்டு விம்மினான் அழுத போதும், ஓடி வந்து மார்போடு சேர்த்தணைத்தாய். என் செல்லமே அழாதே கண்மணி என்றாய், என் செல்லமே அழாதே கண்மணி என்றாய். இத்தனைக்கும் நான் ஏங்குகின்றேன் அம்மா, இத்தனைக்கும் நான் ஏங்குகின்றேன். நீ தொட்டு வந்த மரண வாயிலை, அது தந்த அந்த அன்பு மகிழ்ச்சியை, நீ தொட்டு வந்த மரண வாயிலை, அது தந்த அற்புத மகிழ்ச்சியை எட்டினானும் தொட்டுவிட, எட்டினானும் தொட்டுவிட இத்தனைக்கும் ஏங்குகிறேன். அம்மா, உன் பிள்ளை என்னை பள்ளிக்கு அழைத்து சென்றாய், மகளென்றாய் பெருமையுடன். அம்மா, உன் பிள்ளை என்னை பள்ளிக்கு அழைத்து சென்றாய், மகளென்றாய் பெருமையுடன். கல்வியில் சிறக்க வைத்தாய், தலை நிமித்தி நீ சொன்னாய் என் பிள்ளை இவளென்று. தலை நிமித்தி நீ சொன்னாய் என் பிள்ளை இவளென்று. இத்தனையும் நான் செய்ய இன்று வரை ஏங்குகின்றேன், இத்தனையும் நான் செய்ய இன்று வரை ஏங்குகின்றேன். எப்போதும் சிரித்த முகம், கவலையில்லை உனக்கென்று.
பார்ப்பவர்கள் முகமென் செய்ய. எப்போதும் சிரித்த முகம் கவலையில்லை உனக்கென்று பார்ப்பவர்கள் முகமென் செய்ய. அடிவயிற்றை கைதடவி வலியென்றால் என்னவென்று எனக்கே நான் சொல்லிக் கொண்டேன். அடிவயிற்றை கைதடவி வலியென்றால் என்னவென்று எனக்கே நான் சொல்லிக் கொண்டேன். பிஞ்சு முகம் நான் காண பஞ்சு விரல் எனைத் தடவ, பிஞ்சு முகம் நான் காண பஞ்சு விரல் எனைத் தடவ. அர்த்தமில்லா மழலை மொழியை அர்த்தமாய் எடுத்துரைக்க, அர்த்தமில்லா மழலை மொழியை அர்த்தமாய் எடுத்துரைக்க. உயிருக்குள் அடைகாத்து உதிரத்தை பாலாக்கி பாசத்தில் தாலாட்ட, உயிருக்குள் அடைகாத்து உதிரத்தை பாலாக்கி பாசத்தில் தாலாட்ட. தூக்கத்தை நான் தொலைத்து தாலாட்டு நான் பாட, என் தூக்கத்தை நான் தொலைத்து தாலாட்டு நான் பாட. உனைப்போல் நானும் ஓர் தாயாக வேண்டுமம்மா, உனைப்போல் நானும் ஓர் தாயாக வேண்டுமம்மா. அம்மா உனைப்போல் நானும் ஒரு தாயாக வேண்டுமம்மா. ஏங்குகிறேன் நான் இந்த ஒரு நொடி பொழுதுக்காய், ஏங்குகிறேன் நான் இந்த ஒரு நொடி பொழுதுக்காய்.
வாழ்வில் வேண்டும் வலிமையடி, வருங்காலம் உன் அடிமையடி. வஞ்சனை நிறைந்த உலகத்திலே வலிமை வேண்டும் நெஞ்சினிலே. விதியை பந்தாய் விளையாடு, விண்ணை நோக்கி நடைபோடு. வலிமை நெஞ்சம் உடையாது, வாழ்வில் தோல்வி கிடையாது. கண்ணீர் துளிகளை துடைத்தெறிவாய், கண்மணியே நீ விழித்திடுவாய். வலிமை நிறைந்த நெஞ்சின் முன் வாள்கள் ஆயிரம் வீழ்ந்திடுமே. வீரம் வேண்டும் நடையினிலே, வெற்றி உறுதி பூமகளே. ஏற்றம் கொண்டு என்னவளே, என்றும் மிளிர்வாய் தரணியிலே. கவலை உன்னை சிறையெடுத்தால் கலங்கி நீயும் துவளாதே. பூமி என்னும் போர்க்களத்தில் புன்னகை ஆயுதம் அறிந்திடடி. வலிமை உனக்கு வனப்பாகும், வாழ்க்கை முழுதும் வரமாகும். உலகை ஆளப் பிறந்தவளே, உண்மையை உணர்வாய் பெண்மகளே. உள்ளத்தில் வலிமை இல்லையெனில் உலகில் நீதான் ஏழையடி. உடையா உள்ளம் உனக்கிருந்தால் உலகம் பொன்னுடை பேழையடி. கண்மணியே நீ கலங்காதே, காலத்தை நினைத்து நடுங்காதே. நெஞ்சில் வலிமை உனக்கிருந்தால் நீதான் தெய்வம் எழில் மாதே. தடைகளை தாண்டி நடைபோடு, தரணியும் உனக்கோர் பூக்காடு. வாழ்க்கை என்பது மரமன்றோ, வலிமைதானதன் உரமன்றோ.
உடலின் வலிமை சருகாகும், உள்ளம்தான் நம் அரணாகும். வளையல் அணியும் வடிவழகே, வலிமைதானுன் திரவியமே.
ரொம்பவுமே நன்றி. அற்புதமான கவி வரிகளை இங்கே தந்தீர்கள் கஜி அவர்களே. சொல்ல வார்த்தைகள் இல்லை. கேட்கின்ற போதே ஒரு நிமிடம் எல்லோரையும் அப்படியே மௌனத்துக்கு தள்ளி விடுகின்றது. அப்படிப்பட்ட வரிகளை தந்து சென்றிருக்கின்றீர்கள். மீண்டும் மீண்டும் வந்து எங்கள் கலையத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அன்பு கவிஞர் கவிதாயினி கஜி அவர்களே நான் விடைபெறுகின்றேன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. மற்றும் என்ன அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். பிரிவோம், சந்திப்போம், நம்பிக்கையோடு. நம்பிக்கைதானே வாழ்க்கை. இது ஆர்ஜே ஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.